தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் நடிகர் எம்பி ஆகின்றார். பிரபல தமிழ் நடிகர் எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணி 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்றது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தவர் கமலஹாசன், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவராவார். இவர் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ஆவார். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற கனவில் இவர் மக்கள் நீதி மய்யம் கட்சியை ஆரம்பித்தார். இவரால் 3% வாக்குகளை கூட பெற முடியவில்லை. தான் போட்டியிட்ட கோவை மேற்கு தொகுதியிலும் இவர் தோற்றுப்போனார். இந்த சூழ்நிலையில் இவருடைய கட்சி கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிவிட்டது. தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதான அந்த கட்சி கடைசியில் திமுகவிடம் போய் சரணடைந்து விட்டது. காங்கிரஸ் கட்சி மூலமாக திமுக கூட்டணியில் போய் சேர்ந்தது கமலஹாசன் கட்சி. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருடன் திமுக ஒப்பந்தம் செய்தது. ஒரு தொகுதி கூட மக்கள் நீதி மய்யத்துக்கு வழங்கவில்லை. ஆனால் அடுத்து நடைபெறவுள்ள ராஜ்யசபா தேர்தலில் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படும் என்று அவருக்கு ஒப்பந்தம் போடப்பட்டது. ராஜ்யசபா எம்பி பதவிக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய கட்சியை திமுக கூட்டணியில் இணைத்தார் கமலஹாசன். தமிழகம் முழுவதும் 40 தொகுதிகளிலும் திமுகவுக்காக இலவசமாக பிரச்சாரம் செய்தார். இந்த சூழ்நிலையில் வருகின்ற ஜூலை மாதம் தமிழகத்தில் 6 ராஜ்யசபா உறுப்பினர் பதவி காலியாகின்றது. அதில் 4 பதவிகள் திமுக கூட்டணிக்கு கிடைக்கும். ஆக திமுக சார்பில் 4 எம்பி பதவிகளில் ஒரு பதவியை கமலஹாசனுக்கு ஏற்கனவே போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி விட்டுக் கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே வருகிற ஜூலை மாதம் நடைபெறவுள்ள ராஜ்யசபா தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் கமலஹாசன் நிறுத்தப்பட்டு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் கமலஹாசன் எம்பி ஆகின்றார். இது அவருடைய ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது.